மே மாதம் 15ஆம் தேதி அன்னை மரியா அருள்மிக பெற்றவர் என்பதை பற்றி தியானிப்போம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 28வது வசனத்தில் வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். அன்னை மரியாவுக்கு 3 பெயர்கள் இடப்படுகின்றன. ஒன்று, அவரது பெற்றோர் இட்ட பெயர் மரியா. 2, இறைவனின் தூதரால் அருள் நிறைந்தவர் என்று பெயரிடப்பட்டார். மூன்றாவது, மரியா தனக்குத்தானே இதோ ஆண்டவரின் அடிமை என்று பெயரிடுகிறார். அதாவது தான் இறைவனின் ஒரு பணியாளர் என்கிறார். விவிலிய பார்வையில் அருள் நிறைந்தது என்ற வார்த்தைக்கு சிறப்பு பரிசு என்பது பொருள். இது மூவொரு இறைவனின் வாழ்க்கையில் வேரூன்றி உள்ளது. மரியா அருள் நிறைந்தவர், ஏனெனில் அவர் அருளே உருவான இயேசு கிறிஸ்துவை தனது வயிற்றில் சுமந்தார். இது மரியாவின் தூய்மையின் சிறப்பையும் இறைவனால் அவர் செய்த சிறப்பு பணியையும் குறிக்கிறது. அருளானது 3 வெவ்வேறு நிலைகளில் உள்ளது. ஒன்று, உலக மீட்பராகிய கிறிஸ்துவில் முழுமையான அருள் உள்ளது. 2, இயேசு கிறிஸ்துவின் வழியாக அந்த அருள் அன்னை மரியாவுக்கு செல்கிறது. 3, கிறிஸ்து வழியாக நமக்கு அருள் வழங்கப்படுகிறது. அன்னை மரியாவின் வழியாகவும் நமக்கு அந்த அருள் அருளப்படுகிறது. எனவே அன்னை மரியா தொடர்ந்து இறைவனுக்கு முன்பாகவும் மனித குலத்திற்கு முன்பாகவும் இறைவனின் தேர்ந்தெடுத்தலுக்கு அடையாளமாகவும் நம் நம்பிக்கையின் அடையாளமாகவும் உள்ளார். அருள் நிறைந்த அன்னையே, உமது தூய்மையான மற்றும் அருளே நிறைந்த வாழ்வை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலும் செயல்பாடுகளிலும் வெளிப்படுத்த இறைவனின் ஆற்றலையும் அருளையும் எங்களுக்காக பெற்றுத்தாரும் தாயே. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2வது கடிதம் அதிகாரம் 12 வசனம் 9 என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்று இறைவனின் அருளை பற்றி குறிப்பிடுகிறார். ஆம், இறைவனின் அருள் எங்களுக்கு இருந்தால் அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாகும். அருள் நிறைந்த அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.